கீ கீ கீ. ஐ கொடை, ஐ நீல கலர் கொடை. ஏ சுபி, என்ன பண்ணிட்டு இருக்கா? poomari அக்கா, இங்க பாரு, நீல கலர் கொடை. சுபி, அத கீழ வை. எங்க டீச்சர் செஞ்சுட்டு வர சொன்னாங்க, நீ கிழிச்சிராத. poomari அக்கா, இந்த நீல கலர் கொடை எனக்கு வேணும். சொல்றத கேளு சுபி, கீழ வை. எனக்கு வேணும். எம்மா!
poomari, ஏன் இப்படி அலறிட்டு கிடக்கா?
எம்மா, இந்த சுபிய பாருங்கம்மா.
என்னாச்சு என்னன்னு சொல்லு.
எம்மா, ஸ்கூல்ல எங்க டீச்சர் ப்ராஜெக்ட்டா இந்த கொடையை செஞ்சுட்டு வர சொன்னாங்கம்மா. நான் அதையெல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன். அத சுபி எடுக்கா பாரும்மா.
சுபி, அந்த கொடையை கீழே வை. அது அக்கா ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போறதுக்குள்ள வச்சிருக்கா.
எம்மா, எனக்கு இந்த நீல கலர் கொடை வேணும். கீழ வை சுபி, கிழிச்சிராத. நான் கிழிக்க மாட்டேன். எனக்கு விளையாடுறதுக்கு வேணும். பாரும்மா, நான் நேத்துக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு செஞ்சு வச்சிருக்கேன் தெரியுமா? அவன் கிழிச்சிட போறான்.
அவன் ஒண்ணும் அந்த பேப்பர் எல்லாம் கிழிச்சிட மாட்டான், கொஞ்சம் பேசாம இரு.
எம்மா, எனக்கு ஸ்கூலுக்கு கொண்டுட்டு போகணுமா, ப்ளீஸ்மா. எம்மா, அக்கா 3 கொடை செஞ்சு வச்சிருக்கா. எனக்கு இந்த ப்ளூ கலர் கொடை மட்டும் போதும். சுபி, அந்த நீல கலர் கொடையும் வேணும். பேசாம கீழே வை, இல்லைன்னா உன்னை அடிச்சிருவேன்.
அதான் 3 எண்ணெய் செஞ்சு வச்சிருக்காள்ல, அப்புறம் என்ன? ஒண்ணே ஒண்ணு மட்டும் சுபிக்கு விளையாடுறதுக்கு கூடு.
எம்மா, இந்த 3 கொடையுமே எனக்கு வேணும். எம்மா.
சுபிமா, இது அக்கா ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போறதுல நீ அங்க வச்சிரு, நான் உனக்கு வேற புதுசா செஞ்சு தாரேன்.
இதே மாதிரி எனக்கு ப்ளூ கலர்ல தான் வேணும்.
சரி மக்களே, நான் செஞ்சு தாரேன், அத அங்க வை.
poomari அக்கா, இந்த பட்டர்ஃப்ளை எடுத்துக்கிட்டா. ஆரஞ்சு கலர்ல குட்டி பட்டர்ஃப்ளை இருக்குல்ல, அத வேணா எடுத்துக்க. ஏ குட்டி பட்டர்ஃப்ளை.
சுபி, இந்த கார் பொம்மையெல்லாம் பத்திரமா வை மக்களே, அங்க இங்கேயும் போட்டு உடைச்சிடாத.
சரிம்மா.
சமீரா பர்த்டேக்கு நீ கிஃப்ட் கொண்டு போனா திருப்பி அவங்க எல்லாருக்குமே கிஃப்ட் கொடுத்து அனுப்பியிருக்காங்க, பரவாயில்ல.
அம்மா, நேத்துக்கு ராத்திரி சமீரா வீட்ல இருந்து ஒரு கிஃப்ட் பேக் கொண்டு வந்தோம்ல, அது எங்கம்மா?
வெளிய ஹால்ல தான் இருக்கு.
அந்த பேக்குக்குள்ள என்ன இருக்குன்னு நானும் ஓபன் பண்ணியே பார்க்கல.
ஆமா poomari, நேத்திக்கு ராத்திரி சமீரா வீட்டு பர்த்டேக்கு போயிட்டு வீட்டுக்கு 9 மணிக்கு தானே வந்தா, அதனால தான் ஓபன் பண்ணி பார்க்க முடியல. சரி, இப்ப போய் ஓபன் பண்ணி பாரு.
சரிம்மா.
எம்மா, poomari அக்கா இந்த குட்டி பட்டர்ஃப்ளை செஞ்சிருக்கா, அழகா இருக்குல?
ஆமா மக்களே, சூப்பரா இருக்கு.
அக்கா இந்த பட்டர்ஃப்ளைய எனக்கு விளையாடுறதுக்கு தந்திருக்கா.
சரி சரி, பத்திரமா வச்சு விளையாடு, என்ன பிச்சிராத.
சரிம்மா. நிஷா குட்டி, நேத்து சமீர் அக்கா gift கொடுத்தாங்கல்ல, இந்த பேக்ல என்னென்ன இருக்குன்னு பாப்போமா? சரி poomari அக்கா. சமீர் அக்கா கொடுத்த இந்த டெடி பியர் gift எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம இந்த டெடி பியர் வச்சு விளையாடுவோம். சரிக்கா.
poomari, செடிக்கெல்லாம் தண்ணி ஊத்திட்டியா?
என்னம்மா? ஆமாம்மா, எல்லா செடிக்கும் தண்ணி ஊத்திட்டேன்.
சரி சரி. அம்மா, இந்த பையன் எதுக்கு இங்க கொண்டு வந்திருக்கா?
எம்மா, இந்த gift பேக்ல என்ன இருக்குன்னு ஓபன் பண்ணி பார்க்கணும்ல, அதனால தான் எடுத்துட்டு வந்தேன்.
சரி, ஓபன் பண்ணி பாரு. பார்த்துட்டு எல்லாத்தையும் அப்படி அப்படியே போட்டுட்டு வந்துடாத.
சரிம்மா. ஓபன் பண்ணலாமா? சரிக்கா. poomari நில்லு, நானும் வாரேன். கீர்த்தி, ஏன் இப்படி அலறிட்டு வாரா?
நான் ஒண்ணும் அலறிட்டு வரல, சும்மா poomari நில்லுன்னு தானே சொன்னேன். நானும் என் gift back எடுத்துட்டு வந்திருக்கேன் பாரு.
கீர்த்தி, நீயும் இன்னும் இந்த பேக்ல என்ன இருக்குன்னு ஓபன் பண்ணி பார்க்கலையா?
இல்ல poomari, நேத்து பர்த்டேக்கு போயிட்டு வந்த உடனே தூங்கிட்டேன், அதனால தான் ஓபன் பண்ணியே பார்க்கல.
சேம் டு சேம், நானும் இப்பதான் ஓபன் பண்ணியே பார்க்க போறேன்.
அப்ப நம்ம ரெண்டு பேரும் இந்த gift பேக்க ஓபன் பண்ணி பாப்போமா?
சரி கீர்த்தி, உட்காரு.
நிஷா குட்டிக்கு கொடுத்த gift எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி, நம்ம கிஃப்ட ஓபன் பண்ணி பாப்போம். ஓகே. வாவ், வாட்டர் பாட்டில், எனக்கு பிடிச்ச பிங்க் கலர்.
poomari, என் குள்ள வாட்டர் பாட்டில் பாரு, ப்ளூ கலர்.
வாட்டர் பாட்டில் ரொம்ப சூப்பரா இருக்குல்ல?
ஆமா poomari, ரொம்ப சூப்பரா இருக்கு. இதெல்லாம் சமீராவோட அப்பா ஃபாரின்ல இருந்து வாங்கிட்டு வந்திருப்பாங்கல்ல?
ஆமா, சமீரா நம்ம கிட்ட அப்படிதானே சொன்னா.
சூப்பரா இருக்கு வாட்டர் பாட்டில். நான் நாளையில இருந்து ஸ்கூலுக்கு இந்த வாட்டர் பாட்டில்ல தான் தண்ணி கொண்டுட்டு வருவேன்.
நானும் அப்படிதான், எனக்கு பிடிச்ச இந்த பிங்க் கலர் வாட்டர் பாட்டில்ல தான் தண்ணி கொண்டு வருவேன்.
poomari, அடுத்து என்ன gift இருக்குன்னு பாப்போமா?
ஓகே. எவ்வளவு சாக்லேட் கீர்த்தி, எவ்வளவு சாக்லேட் இருக்கு பாத்தியா?
ஆமா poomari, இதுல எனக்கு பிடிச்ச தேங்காய் சாக்லேட்லாம் இருக்கு.
சூப்பர், நான் இத நிறைய நாள் வச்சு சாப்பிடுவேன்.
ஆமா, கொஞ்சம் கொஞ்சமா தான் டெய்லியும் சாப்பிடணும். எல்லாத்தையும் ஒரே நாள்லயே சாப்பிட்டோம்னா அப்புறம் பல்லெல்லாம் சொத்த பல்லாயிரும்.
அப்புறம் பல்லு வலிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டியதுதான். நிஷா குட்டி, நம்ம இந்த சாக்லேட் எல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிடலாம். சரிக்கா. இந்தா சாக்லேட் எல்லாம் பத்திரமா வச்சிக்கோ. சரிக்கா. இங்க ரெண்டு பேரும் கிஃப்ட் பேக்க ஓபன் பண்ணி பாக்கீங்களோ? பாருங்க பாருங்க. கீர்த்தி அவ்வளோ சாக்லேட்டையும் வெளியே வச்சிருக்கா. இந்த சாக்லேட் எல்லாம் எனக்கு தான். அருணே, என்னாச்சு poomari? ஏன் அருணுன்னு கத்தியா? பின்னாடி பாரு கீர்த்தி. அருணே, எதுக்கு என் கூட சாக்லேட் எல்லாம் எடுக்கா? கீர்த்தி, நான் ஒண்ணும் சாக்லேட் எல்லாம் எடுக்கல. எடுக்கலையா? நீ கைய வச்சு சாக்லேட் எடுக்க பார்த்தத நான் பார்த்தேன். poomari, நான் தான் சாக்லேட் எதுவும் எடுக்கலன்னு சொல்லுதம்ல, அப்புறம் எதுக்கு சாக்லேட் பக்கத்துல உட்கார்ந்திருக்கா? அதே சாக்லேட் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன், வேற ஒண்ணு இல்ல. ஆமா, இவன் பெரிய சூப்பர்வைசர்ல, சாக்லேட் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டு இருக்கான். கோவப்படாத கீர்த்தி, நான் ஒரு சாக்லேட்டையுமே எடுக்கல. சமீரா எனக்கும் கிஃப்ட் பேக் தந்திருந்தாள்ல, அதுலயும் இதே மாதிரி நிறைய சாக்லேட் எல்லாம் இருக்கு. சும்மா ரெண்டு பேரும் இப்படி கோவமா பார்த்துக்கிட்டே இருக்காதீங்க. கிஃப்ட் பேக்ல இன்னும் வேற ஏதாவது கிஃப்ட் இருக்கான்னு பாருங்க. poomari, கிஃப்ட் பேக்ல வேற என்ன இருக்குன்னு பாப்போமா? சரி கீர்த்தி. வாவ், சூப்பரான பார்பி பொம்மை. poomari, பார்பி பொம்மை நமக்கு கிஃப்டா சமீரா கொடுப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஆமா கீர்த்தி, நானும் நினைச்சு கூட பார்க்கல. இந்த பார்பி பொம்மை ரொம்ப சூப்பரா இருக்குல்ல? ஆமா, ரொம்ப சூப்பரா இருக்கு. எனக்கு இந்த பார்பி பொம்மை ரொம்ப பிடிச்சிருக்கு. நிஷா குட்டி, உனக்கு இந்த பார்பி பொம்மை வேணுமா? ஆமாக்கா, எனக்கு இந்த பார்பி பொம்மை வேணும். சரி, இந்தா வச்சுக்கோ. எனக்கு பார்பி பொம்மை கிடைச்சிருக்கு. ஏன் poomari பார்பி பொம்மையை நிஷா குட்டி கிட்ட கொடுத்துட்டா? கீர்த்தி, என்கிட்ட இன்னொரு பார்பி பொம்மை இருக்கு. நிஷா குட்டியும் நானும் எப்பவுமே ஷேர் பண்ணி தானே விளையாடுவோம், அதனால தான் அவகிட்ட கொடுத்தேன். சமீரா எனக்கு கொடுத்த கிஃப்ட் பேக்ல இந்த மாதிரி பார்பி பொம்மையே இல்ல. அருணே, நீ என்ன பார்பி பொம்மைய வச்சா விளையாட போற? பார்பி பொம்மைய வச்சு விளையாட மாட்டேன். அதுக்கு பதிலா ஒரு ஸ்பைடர்மேன் பொம்மை தந்திருக்கலாம்ல. ஆமா, நீ என்ன ரூபா கொடுத்தா வாங்கியிருக்கா? அது வேணும் இது வேணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. உங்க அப்பா ஃபாரின்ல இருந்து வந்தாங்கன்னா எங்களுக்கு ஒரு சாக்லேட் கூட தர மாட்டா. உனக்கு ஸ்பைடர்மேன் பொம்மை தரணுமா? ஸ்பைடர்மேன் பொம்மை. எங்க அப்பா அடுத்த மாசம் ஃபாரின்ல இருந்து வருவாங்கல்ல, அப்போ ஸ்பைடர்மேன் பொம்மை வாங்கிட்டு வர சொல்லுவேன். சொல்லு. அடுத்தது இன்னும் வேற என்ன கிஃப்ட் இருக்குன்னு பாப்போம். வாவ், கீர்த்தி, இங்க பாரு. poomari, இங்க பாரு. இந்த உண்டியல தான் எங்க அப்பா கிட்ட நான் நிறைய நேரம் வாங்கி கேட்டுக்கிட்டே இருந்தேன். சூப்பரா இருக்கு poomari. நான் அந்த உண்டியல்ல நிறைய ரூபாய் சேர்த்து வைப்பேன். நானும் நிறைய ரூபாய் சேர்த்து வைக்க போறேன். இந்த உண்டியல்ல ரூபாய் எல்லாம் போட்டு நம்பர் லாக் பண்ணி வச்சுக்கிடலாம். நாம சமீராவுக்கு ரொம்ப thanks சொல்லணும். ஆமா poomari, நம்ம ஒரே ஒரு கிஃப்ட் தான் கொடுத்தோம். ஆனா சமீரா நமக்கு திருப்பி எத்தனை கிஃப்ட் தந்திருக்கா பாத்தியா? நீ ஒரே ஒரு டைரி மில்க் சாக்லேட் தான் கிஃப்டா கொடுத்தா. நான் ஒரு குட்டி கப்பல், அப்புறம் கம்மல் செட்டு, செயின் இதெல்லாம் கிஃப்டா கொடுத்தேன். நான் 5 கொழுக்கட்டை கொடுத்தேன் தெரியுமா? அருணே பாத்தியா, சமீரா எங்களுக்கு உண்டியல் கூட கிஃப்டா கொடுத்திருக்கா. எனக்கும் இதே மாதிரி ஒரு கிஃப்ட் கொடுத்திருக்கா தெரியுமா? அப்படியா அருணே, உனக்கும் இதே மாதிரி கிடைச்சிருக்கா? தொட்டடை. வாவ், சூப்பரான ரெட் கலர்ல இருக்கு. poomari, கீர்த்தி, இங்க பாத்தீங்களா? சூப்பரான ரெட் கலர்ல மணி பேங்க். அருணண்ணே, எங்கள டெடி பியரும் ரெட் கலர், உங்க மணி பேங்க்கும் ரெட் கலர். ஏ சூப்பர் நிஷா குட்டி, நம்ம ரெண்டு பேருக்குமே சூப்பரான same to same red colour gift. Kumari, என் குல மணி பேங்க்ல பாத்தியா, ஃபிங்கர் பிரிண்ட் கூட வைக்கலாம். ஏ ஆமா, எங்க மணி பேங்க்லயும் இதே மாதிரி ஃபிங்கர் பிரிண்ட் இருக்கு. poomari, நான் எங்க வீட்ல இருந்து வர வழியில நிறைய மரம்லாம் இருக்குல்ல, அங்க ஒரு அங்கிள் ஊஞ்சல்லாம் வச்சு சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஊஞ்சலா? ஆமா, நாம போட் ஹவுஸ்ல ஒரு ரெட் கலர் ஊஞ்சல்ல விளையாடணும்ல, அந்த மாதிரி ஊஞ்சல் தான் நிறைய வச்சு சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படியா அருணே, நான் எங்க அம்மா கிட்ட அந்த ஊஞ்சல் வாங்கி கேட்க போறேன். poomari, நாம அந்த கடையை போய் பார்க்க போமா? சரி கீர்த்தி, போவோம். poomari அக்கா, நானும் வாரேன். சரி நிஷா குட்டி, நாம எல்லாரும் போவோம். இந்த கிஃப்ட் பேக் எல்லாம் எடுத்து வீட்டுக்குள்ள வச்சிட்டு அப்புறமா நாம அம்மாவை கூட்டிட்டு போவோம். சரிக்கா.